வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா?
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு அப்பா
ஏய் நான் பேசுகிறேன் ஃபஸ்ட்டு. ஏய் அப்பா அம்மா நல்லா இருக்கா? டீ சாப்பிட்டீங்களா?
அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு
என்ன கலர்? நான் சொல் நான் சொல் நான் பேசுகிறேன், அப்ப நீ பேசு. இல்லை நீ பேசுறியா? ஆ பேசு.
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு காப்பி டீ காப்பி இன்னைக்கு நாலு காலை நைட்டு தோசை அப்பளம் இட்லி பாயசம் லட்டு புண்டா புண்டா கொத்தமல்லி வெண்டைக்காய் கோக்காய் பின் அவக்காய் பின் மப்பழம் மப்பழம் அந்தாச்சி பழம் பழ பழம் பழ பழம் முக்கக்காய் சிக்கப்புக்காய் சிக்கப்புக்காய் வள்ளப்பழ வாழைக்காய் முட்டை தோசை முட்டை தோசை முட்டை முட்டை தோசை முட்டை கோக்காய் சிக்கப்புக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி அவக்காய் பின் முக்கக்காய் முக்கக்காய் வல்ல வள்ளப்பழம் பழப்பழம் வாழைக்காய்
என்ன பெத்த தாயே, என்ன எதுக்கு பெத்தாயே, இந்த உலகில் என்னால் வாழ முடியல என் தாய.
வாழைக்காய் வாழைக்காய்
இன்னும் முடியலையா?
கோக்காய் சிக்கப்புக்காய் முக்கக்காய் ஆப்பிள் வடை புண்டா கொத்தமல்லி கொத்தமல்லி அவக்காய் சிக்கப்புக்காய்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கோச்சிக்காதீங்க. ஒரு பிரதர் கேட்டிருந்தார், அண்ணா நாலு புள்ளி ஜீரோ த்ரீ அந்த இடத்துல சூரி கெட்ட வார்த்தை பேசியிருக்கான்னு சொல்லியிருக்கிறாங்க.
முறுக்கு
என்னடா இது, சூரி கெட்ட வார்த்தை பேச மாட்டானே. சரி அந்த அந்த இரு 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 இல்லை ஆஃப் பண்ண பார்த்தீங்களா, கெட்ட வார்த்தை பேச ஆஃப் பண்ணுறோம்.
ஆஃபு
அந்த இடத்துல நான் வந்து பாஸ் பண்ணி பார்த்தேன். அதில் முறுக்கு அப்புறம் என்னமோ சொல்லிட்டு வந்து ஒரு அர்த்தம் சொன்னான். அது வந்து அவர் தப்பாக புரிஞ்சுன்னு சூரி தப்பாக பேசுகிறான், சூரிக்கெல்லாம் கெட்ட வார்த்தை பேசிட்டான், சொன்னால் கூட பேச மாட்டான். அது என்ன சொல்லியிருக்கான்னா, கொத்தமல்லி கருவேப்பிலை சூரி உப்புண்டா சொல்லு.
புண்டை புண்டை வடை
ஆ இந்த வேர்டு வந்து அவங்க அவர் தப்பாக தெரிஞ்சிருக்கு, மன்னிச்சிருங்க.
புண்டை வடை பாயசம் லட்டு
ஆ உப்புண்டா வடை. ஆ அது ஒரு குறிப்பிட்ட அந்த இடத்த சொல்லியிருந்தார்.
லட்டு முறுக்கு தோசை
இவனை கெட்ட வார்த்தை பேசினா ஆஃப் பண்ணுறான். சூரி கெட்ட கெட்ட வார்த்தை பேசுனா என்ன பண்ண ஆஃப் பண்ணுறேன் வண்டியை?
ஏய் கண்ணுக்குள்ளு
என்ன ஆ எக்ஸசைஸ் பண்ணி டேபிள் ஆம்சை காமியா, கொஞ்சம் ஆம்சை காமியா.
ஏய்
ஒட்டு இருக்கா இல்லையே? ஜி பூம் வா.
இப்போல்லாம் நான் பேசுறதோட சூர்யா ரொம்ப பேசியிருக்கான்.
ஏய் அன்னுக்குள்ளு
சப்போர்ட்னு வச்சுக்கோ, சப்போர்ட் வச்சுக்கோ, சப்போர்ட் சப்போர்ட் வச்சுக்கோ, சப்போர்ட் வச்சுக்கோ. இப்போ சப்போர்ட். நான் வணக்கம் சொல்கிறதுக்குள்ள அவன் வணக்கம் சொல்லிட்டு அவன் பாட்டு பேச ஆரம்பிச்சிடுவான். சூரிய பேசுறது உங்கள் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு? பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஆமாம் சூரிய பேசுறது பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்களா? நான் தெரிஞ்சுப்பேன். அதே மாதிரி சூர்யா வந்து எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க?
ம்
சூர்யா பிடிச்சவங்க சூர்யா எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? இன்னொரு கிரிட்டிக்கலான கொஸ்டின் கேட்குறீங்களா? ஒத்தையாரட்டை கடை ஒரே பதில் தான் சொல்லணும்.
லோக்க பண்ணி கெட்ட
சூரிய நீ கேட்டுடலாம். இப்போ வந்து பிரதர் சிஸ்டர் நான் சீரியஸாக கேட்குறேன், சொல்லிவிடுங்க. கரெக்டாக கமெண்ட்டை சொல்லுங்கள், நான் அப்படியே சூரியகிட்ட படிச்சு காமிப்பேன். உங்களுக்கு சூரிய பிடிக்குமா என்ன பிடிக்குமா?
பாபு கணேசா அதான்
ஈ பேசாத பேசாத பேசாத. சூரிய பிடிக்குமா? அதான் அதான் என்ன பிடிக்குமா? கமெண்ட்டை சொல்லுங்கள். இல்லை நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் உண்மையை சொல்லுங்கள். பாபானாவும் பிடிக்கும், சூர்யானாவும் அதை கிடையாது. யாரை பிடிக்கும் கரெக்டாக சொல்லுங்கள். இது என்ன பிடிக்கும் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் சூரியகிட்ட படிச்சு காமிப்பேன்.
சொல்லுங்க.
உங்கள் பேரில் நான் படிச்சு காமிப்பேன். எந்தெந்த ஊர்லேருந்து நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்க, நான் சொல்லு. ஏன் சும்மா இருக்கும், நீ ஆட்ட விடாத கையை என்ன சொல்லுங்க. என்னவோ போங்க.
வாங்க வாங்க.
ம் சரி சூரி, நின்னா கிளம்பு சொல்லு, டேட் சொல்லு. நங்கூரமாக இறங்குறேன், கீழு வலையில் நிற்கிறேன், எம்மாடி எம்மாடி உன்னால தவிக்கிறேன்.
பத்து வந்து பத்துன்னு உண்டாயிர எடப்பந்து நாலு சிவா சிவா அம்மா நாள் இந்த நெச்சப்படம் அம்மா நாள்
ஆ ஆ ஆ ஆ பத் ஆ ரைட் ஓகே. என்னது டேட்டுன்னு கண்ணாடி போடலன்னா கண்ணு தெரியாதுங்க.
இந்த அம்மா கெட்ட ஜ கெட்டப்போ
அம்மா இந்திரா காந்தி பிறந்த, ஓ இந்திரா காந்தி மேடம் பிறந்த நாள் இன்னைக்கு.
அம்மா நாள் அம்மா
அம் அம்மா அம்மா இந்திரா காந்தி அம்மாவா உனக்கு? சரி, இந்திரா காந்தி அம்மாவுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு.
ஆ அம்மா அம்மா ஆப்பேட்ட
ஹாப்பி டே. யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, நீங்கள் சூர்யா தான் ஃபஸ்ட்டு சொல்கிறான்.
அம்மா அம்மா ஆப்பேட்ட
Right okay. இன்னைக்கு இந்திரா காந்தியோட நினைவாள். அதே மாதிரி ராஜீவ்காந்தி எப்போ இறந்தார் டக்குன்னு சொல்லுங்கள்.
ஐ
ராஜீவ்காந்தி யார்? ஆ சொல்லு.
பாபு அம்மா பொம்மை கண் பொம்மை அம்மா பாட்டியம்மா அம்மா பொம்மை
காய் பொம்மை தெரியலையே, அவன் என்ன பொம்மை சொல்கிறான்னு எனக்கு தெரில. அது வீடு காலி பண்ணுறது அம்மா, அது வீடு காலி பண்ணுறது தூக்கி போட்டாச்சு.
அம்மா அம்மா வெட்டக்காலி.
ஆமாம் தூக்கி போட்டாச்சு. வீடு க்ளீன் பண்ணல, அப்போ உடஞ்சி இந்த சிட்டி ஒரு சின்ன ஒரு பொம்மைங்க தூக்கி போட்டாச்சு.
ஆ
ஆ இந்திரா காந்தி மேடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் நைன்த்தா டென்த்தாக படிக்கிறேன், எண்பத்தி அஞ்சா தெரியல எனக்கு கரெக்டாக. பார்த்தீங்களா, ஹிஸ்ட்ரி பற்றி நமக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது.
பாபு போல டுப்பு டுப்பு போல உண்மை போல வாட்ட அஞ்சலி
போமாமோ
விக்கி வேற கல்யாணம் விக்கி
இல்லை மாமியா டிவிமா.
அஞ்சலி
அவன் திடீர்னு டிவி பற்றி பேசுவான், நம்மளுக்கு தெரியாது அவனு.
அஞ்சலி
சரி, என்ன அஞ்சலி நாடகமா புதுசாக ஒரு நாலு போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா?
ஐ விக்கி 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 நக்கம்
சரி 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 சரி. சூரிக்கு ஆ ஓ அவனை பொறுத்த வரைக்கும் இந்த உலகம்தான் டிவி
ஆய் அஞ்சல்ல பார்க்கனே அஞ்சல்ல பார்க்கல போலி
இல்லை. அவங்களுக்கு என்ன கேட்க ஃபோன் வருதானே. அஞ்சலி நாடகம் சாயங்காலம் என்ன நாடகம் பார்ப்பேன்?
எட்டு
நீட்டாக பார்ப்பேன். என்ன நாடகம் சொல்லு? ஃபஸ்ட்டு ஆறு மணிக்கு என்ன வரும்? ஆறு மணிக்கு கந்த சஷ்டி கவசம்,
ராமன் ராமன்
ராமன். அடுத்து
சூன்றி
சுந்தரி. சுந்தரிக்கு அடுத்து என்ன வரும்?
கயல்
கயல். கயல் அடுத்து என்ன வரும்?
எட்டு மணி மருமகள்
மருமகள். ஆ, மருமகளுக்கு அடுத்து என்ன வரும்?
செண்டு பெண்ணு
சிங்கப்பெண்ணு. அட பாவி.
ஆ
அதுக்கப்புறம் என்ன வரும்?
பத்து முப்பத்தி நாலு பை அவனு பொண்ணு
ஒம்பது மணிக்கு நாலு பையன் ஒரு பொண்ணு. அது என்ன நாடகங்க அது? நாலு பையன் ஒரு பொண்ணு வருவாங்களாம். பேர் வரலையா? பேர். பத்து மணிக்கு பத்து மணிக்கு
எது பத்து மணி மல்லி
மல்லி. ஆ, பத்தரை மணிக்கு
அஞ்சலி
அடப்பாவி, சத்தியமாக ஒரு சீர் கூட நீட்டாக.
எட்டு
பதினோரு மணிக்கு என்னப்பா? பதினோரு மணிக்கு பாட்டு பார்த்துட்டு இருப்பியா, படம் பார்த்துட்டு இருப்பியா? என்ன படம் நேற்று என்ன படம் பார்த்தேன்?
செல்வி நகம்
செல்வி நாடகம் பார்த்தியா? ஆண்டவா சூரியன் நல்லா வச்சுக்கப்பா, சூரியன் நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும்.
டாடா பாய்.
டாடா பாய் சொல்லு. நீ பாஃப் பண்ணு பார்க்கலாம். பாய் பாய் சொல்லு. Bye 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 bye. Flying kiss கொடுத்துரு. பாய் பாய். ம் காயத்ரி அக்கா ஒரு ஹாய் சொல்லிரு.
ஐ கயாச்சிக்கா கயாச்சிக்கா நாளைக்கு
ஆ ரைட் ஓகே. எல்லா அக்காவுக்கும் ஒரு ஹாய். ஆ சரி ஓகே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. அடுத்து நிறைய வேலை இருக்கு.
ஐயோ டூ.
குளிப்பாட்டு நிறைய வேலை இருக்கு. ஏம்மா முருகா, பார்த்து பார்த்து ஃபோன் கீழே வந்துட போகுது.